ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, இந்திலம்பிரை போலுமெய்ச்சனை, இந்திலம்பிரை போலுமெய்ச்சனை, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். ஓம். தொல்லையலும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லலருக்கு ஆனந்தமாக்கியனே, எல்லை மறுவா நெறிகளிக்கும் வாதவூர் என்றோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாகந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகந்த நேக நிறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்ஞகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரம் குறிவாருள் மகிழுள் கோங்கடல்கள் வெல்க, சிரங்குறிவாரோங்குவிக்கும் சீயோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேர்வடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தனையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணந்தன்னை விந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யாம். கண்ணுதலாந்தன் கருணை கண்காட்ட வந்தை நீ எண்ணுதற்கு எட்டா இருளாட் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து விக்காய் விளங்கொடியாய் எண்ணிறைந்து எல்லை தாதானே இன்பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்பதியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்ல சுடராகி முனிவராய் தேவராய் செல்லாம் நின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். நெய்யே உன் புன்னடிகள் கன்றின்று நெய்ரூற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாதா. வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்த கந்த நுண்ணியனே மெய்ஞான மானியாய் இயமான நாம் விமலா. பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லானே இன்பப் பெருமானே அஞ்ஞான கர்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை உழுவிப்பாய் நின்றொழும்பில் மாற்றத்தின் நீரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனம் கலிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்களுடன் நெய் கலந்தார் போல சிவனடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் உள்ளோர்கள் ஏத்த மறைந்திருந்தாரெம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போற்றெங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சூறும் ஒன்பது வாயக்குடிலை மலங்கப் புலனைந்தும் மஞ்சளையை செய்ய விலங்கு மனத்தான் விமலா உனக்கு கரந்த விமானிக்க சிந்து உள்ளுருகும் நலம்தானில்லாத சிறுகேற்கு நல்கி பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்பது ஏன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்ல சுடராகி முனிவராய் தேவராய் செல்லாம் நின்றைய தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். நெய்யே உன் புன்னடிகள் கன்றின்று நெய்ரூற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாதா. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கந்த நுண்ணியனே மெய்ஞானமானாய் மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
ஞானமில்லானே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் நைய கற்பிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை உழுவிப்பாய் நின்றொழும்பில் மாற்றத்தின் நீரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கலிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்களுடன் நெய் கலந்தார் போல சிவனடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் உள்ளோர்கள் ஏத்த மறைந்திருந்தார் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போற்றெங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சூறும் ஒன்பது வாய குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தான் விமலா உனக்கு கரந்த விமானிக்க சிந்து உள்ளுருகும் நலம்தானில்லாத சிறுகேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளில் நேள்கடல்கள் காட்டி மாயக்கடலாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாமுதே சிவபுரனே பாசமாம் பற்றருக்கு பாரிக்கும் பாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேராத இன்ப பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெண்மானே ஓராதாருள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையுமாய உதயுமா சோதியனே தின்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே எந்த மடுவாகி அல்லானே நிலம் தன்மேல் வந்தருள் நேள்கடல்கள் காட்டி மாயக்கடலாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாமுதே சிவபுரனே பாசமாம் பற்றருக்கு பாரிக்கும் பாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேராத இன்ப பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெண்மானே ஓராதாருள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையுமாய உதயுமா சோதியனே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் மடுவாகி அல்லானே நிலம் தன்மேல் வந்தருளில் நேழ்கடல்கள் காட்டி மாயக்கடலாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாமுதே சிவபுரனே பாசமாம் பற்றருக்கு பாரிக்கும் பாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேராத இன்ப பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராத அருள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையுமாதை உதையுமா சோதியனே தின்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த மடுவாகி அல்லானே நீர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமே ஞானத்தால் கொண்டுணர்வால் கண்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வு நிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்டென்ப வல்லனே அட்டாமிக்காய் நின்ற போற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வா போக்கும் வரவும் புணர்வு நிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்டென்ப வல்லனே அட்டாமிக்காய் நின்ற போற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வா போக்கும் வரவும் புணர்வு நிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்டென்ப வல்லனே அட்டாமிக்காய் நின்ற போற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வா மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வெந்தறிவால் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றாத ஊரா அமுதே உடையானே வேற்று திகார விளந்தனை கொலப்ப ஆற்றே எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து கொடிகட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புறப்புறம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் தூற்றனே தென்பாண்டி நாட்டாண்டே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்ல பிறர் யானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செலுவர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்றப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.